அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனோடு நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்களும் வழங்கியுள்ளேன். மேலும் ஜோதிட ரகசிய குறிப்பும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகள், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும் ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும், சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசிகள் மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று எச்செயலிலும் வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். உடன் பிறந்தோர்களுக்கு ஆரோக்கியம் குன்றும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் குறைவு. பணியாளர்கள் தங்கள் பணிகளில் முழு கவனத்தை செலுத்தவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட ஹோரா குரு. ரிஷபராசி அன்பர்களே, இன்று மனதில் மகிழ்ச்சியும் செயலில் வேகமும் பிறக்கும். சுக்ரன் நீச்சகதியாய் உழவுவதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். நிலுவை பணம் வசூலாகும். பணியாளர்கள் மிக கவனத்துடன் பணிகளை ஆற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரா குரு. மிதுனராசி அன்பர்களே, குடும்பத்தவரின் தேவைகளை பூர்த்தி செய்வதே பெரும் சவாலாக இருக்கும். செலவுகளும் பயணங்களும் உண்டு. மனதில் தன்னம்பிக்கை வலுக்கும். எச்செயலையும் போராடி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் விருத்தி அடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு இடமாற்றம் பற்றிய செய்திகள் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ நாகலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் ஒன்று. அதிர்ஷ்ட ஹோரா சூரியன்.
கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் தன் நண்பர்களுடன் வலுவாய் இருப்பதால் இன்று எச்செயலையும் உற்சாகத்துடன் பணியாற்றி வெற்றி காணலாம். மனதிற்கு மகிழ்ச்சி உண்டு. ராசியில் வக்ரபுதன் இருப்பதால் தொழில் வியாபாரம் லாபம் ஏற்றம் இறக்கமாயிருக்கும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். கணவன் மனைவி பார்ட்னருடன் விவாதங்களை தவிர்க்கவும். பணியாளர்கள் பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி, முருகன், பார்வதி சமேத பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஒன்பது மற்றும் ஒன்று. அதிர்ஷ்ட ஹோரா குரு. சிம்மராசி அன்பர்களே, பத்தில் உள்ள வலுவான கூட்டணி எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றியை ஈட்டித் தருவர். ராசிநாதன் வலுத்து தனியாக இருப்பதால் மனதில் புது புது திட்டங்கள் உருவாகும். அனைத்தும் செயல் வடிவம் பெறும். சனி பார்வை உள்ளதால் கவனத்துடன் செயலாற்றுவது நலம் சேர்க்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு பாராட்டுகள் குவியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி, முருகன், பார்வதி சமேத பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, ஒன்பது மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். கன்னிராசி அன்பர்களே, ஒன்பதாம் இடத்தில் உள்ள சந்திரன் மூலம் மனதிற்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகும். நண்பர்களின் சந்திப்பும் ஆதரவும் கிட்டும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். இறை சிந்தனைகள் வலுக்கும். இறை வழிபாடும் உண்டு. கணவன் மனைவி பாட்டனுடன் சில நன்மைகள் பெறலாம். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பொறுமையுடன் ஆற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். துளாராசி அன்பர்களே, ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டில் உள்ள கிரகங்கள் தடைகளை உருவாக்குவதால் அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். புதிய திட்டங்களை சற்று ஒத்திவைப்பது நலம். எதிர்மறை சிந்தனையாளரிடம் விவாதங்களை தவிர்க்கவும். தொழில் வியாபாரம் லாபம் மந்தமாகவே இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. பணியாளர்களுக்கு வீண் அலைச்சல் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திரன் ஏழாம் இடத்தில் உச்சமாக உள்ளதால் இன்று முக்கியமான பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் உருவாகும். முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பும் அவர்கள் மூலம் ஆதாயமும் நன்மையும் பெறலாம். சொத்து வழக்கு இழுபறி தொடரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு தடைப்படும். பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று. அதிர்ஷ்ட ஹோரா குரு. தனுசு ராசி அன்பர்களே, ஆறு எட்டில் உள்ள கிரகங்கள் பல்வேறு இடையூறுகளை தந்த போதிலும் செயல் வேகத்தினாலும் தொடர் முயற்சியினாலும் ஒருவாறு இன்றைய பணிகளை செவ்வனே ஆற்றிவிடலாம். தொழில் விரிவாக்க சிந்தனைகளை சற்று ஒத்தி வைப்பது நலம் சேர்க்கும். உறவினர்கள் மூலம் பகை உருவாகும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் முழு கவனத்துடன் பணியாற்றுவது அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சூரிய நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் இரண்டு. அதிர்ஷ்ட ஹோரா சூரியன்.
மகர ராசி அன்பர்களே, ஐந்தாம் இடத்தில் உள்ள சந்திரன் மூலம் எச்செயலையும் திருப்தியுடனும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கலாம். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். பெரியோர்களின் ஆலோசனைகள் பேர் உதவியாய் இருக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் தக்க உதவிகளை பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு பாராட்டுகள் குவியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று. அதிர்ஷ்ட ஹோரா குரு. கும்பராசி அன்பர்களே, ஆறாம் இடத்தில் சந்திரன் நான்காம் இடத்தில் உள்ளதால் எச்செயலிலும் நிதானமான போக்கை கடைபிடிக்கவும். உறவினர்கள் பகை உருவாக வாய்ப்பிருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. இறை பக்தியும் இறை சிந்தனையும் அவசியம். அது நல்ல சூழலை உருவாக்கி கெடு பலன்களை நடவாது காத்து நிற்கும். கணவன் மனைவி பார்ட்னரிடம் விவாதங்களை தவிர்ப்பது நலம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டி வரும். வருமானமும் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு. அதிர்ஷ்ட ஹோரா குரு. மீனராசி அன்பர்களே, எச்செயலையும் சற்று தாமதத்துடன் நிறைவேற்றி வெற்றி காணலாம். தொழில் மாற்றம், இடமாற்றம், சிந்தனைகள் வலுக்கும். மூன்றில் உள்ள கிரகங்கள் துணிச்சலை தருவர். தொழில் வியாபாரம் லாபம் சுமாராக இருக்கும். யாருடனும் விவாதம் வேண்டாம். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இனி நியூமராலஜி முறைப்படி தினப்பலன்கள். இன்றைய நாள் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறவி எண் எட்டு, விதி எண் ஆறு, கிழமை எண் இரண்டு. ஒன்றாம் எண்காரர்களுக்கு தடைகளும் இடையூறுகளும் ஏற்படும். இரண்டாம் எண்காரர்களுக்கு செயல்களில் கவனம் தேவை. மூன்றாம் எண்காரர்களுக்கு அனுசரணை போக்கினை கடைபிடிக்கவும். நான்காம் எண்காரர்களுக்கு ஏதிலும் வெற்றி காணலாம். பண வரவும் உண்டு. ஐந்தாம் எண்காரர்களுக்கு செயல்களில் கவனம் தேவை. ஆறாம் எண்காரர்களுக்கு சக பணியாளர்கள், வேலையாட்கள் ஆதரவுடன் இருப்பர். ஏழாம் எண்காரர்களுக்கு செயல்களில் கவனத்துடன் பணியாற்றவும். எட்டாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் சந்திப்பு உண்டு, ஆதாயமும் உண்டு. ஒன்பதாம் எண்காரர்களுக்கு செயல்களில் எதிர்பாராத தடைகள் உருவாகும். பொறுமையுடன் பணியாற்றவும். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். பாவ கிரகங்களான சனி, ராகு, கேது, செவ்வாய் இவர்களோடு சேர்ந்த புதன், பலமிழந்த சந்திரன் ஒளியற்ற நிலை ஆறு எட்டு பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்தால் அந்தந்த பாவங்களை விருத்தி செய்வர். அதாவது அந்த இடங்களுக்கு கொடுக்கப்பட்ட கெடு பலன்களை அதிகப்படுத்துவர். அதே நேரத்தில் அந்த பாவத்திற்கு கொடுக்கப்பட்ட சுப பலன்களை நாசப்படுத்துவர். ஆறு என்றால் ரோகத்தையும், எட்டு என்றால் ஆயுளையும், பனிரெண்டு என்றால் நிம்மதியின்மையையும் அதிகப்படுத்துவர். ஆயுள் நீட்டிப்பு ஒரு தண்டனையாகவே கர்மபந்தம் என்பாரும் உளர். மாறாக சுபகிரகங்கள் அந்த இடங்களில் அமர்ந்தால் தீய பலன்கள் குறையும். மேலும் அந்த பாவத்திற்கு சொல்லப்பட்ட சுப பலன்கள் விருத்தியாகும்.
இது சுபகிரக விருத்தி, பாவகிரக நாஸ்தி எனும் விதிக்கு சற்று திருத்தமாக அமைந்துள்ளது. அதுவே இன்றைய ஜோதிட ரகசியம். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை அறிந்து பதினைந்து நிமிடத்திற்கு மிகாமல் வீடியோ வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் எம் கே குமரன். நன்றி, வணக்கம்.